அன்பே சிவம். கைவல்ய நவநீதம் மூலமும் உரையும் தத்துவ விளக்கப்படலம் பாடல் நாற்பத்தி ஒன்று. தூடனதமத்தில் வந்த தோற்றமாம் சக்தி செய்யோ மேடனை விகாரம் சொன்னீர் இரண்டு சக்திகள் என்றீரே. மூடலான் சக்தி செய்யும் மோகமும் சொல்லும் ஐயா கேடர குருவே என்ன கிருபையோடு அருள் செய்வாரே. தூடன தமத்தில் வந்த தோற்றமாம் சக்தி செய்யும் ஏடனை விகாரம் சொன்னீர் இரண்டு சக்திகள் என்றீரே. மூடலாம் சக்தி செய்யும் மோகமும் சொல்லுமையா கேடர குருவே என்ன கிருபையோடு அருள் செய்வாரே. உரை. துர்க்குணமான தமத்தில் வந்த தோற்றம் எனும் விக்ஷேப சக்தி செய்யும் ஏளனைகளால் ஏற்படும் விகாரங்கள் யாவையும் விளங்கச் சொன்னீர்கள். இரண்டு சக்திகள் என்று கூறினீர்கள். ஆவணமாக வந்து மூடும் ஆவரண சக்தி செய்யும் மோகங்களையும் முழுமையாக சொல்லும் ஐயா. என் பிறவிப்பிணி ஆகிய கேடுகளை அறுக்க வந்த என் குருவே என்ன கிருபை கருணையுடன் கரையேற்றி அருள் செய்யும் ஐயா என சீடன் கேட்டதும் குருவும் அருளுடன் சொல்லலானார். அன்பே சிவம், அன்பே சிவம்.